ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு எங்கள் அப்பாவோட பர்த்டே. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எங்கள் அப்பாவுக்கு நான் வந்து விஷ் பண்ணிடுறேன். அதுக்கப்புறம் வந்துட்டு எனக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா, வெளியெல்லாம் போயிட்டு வந்தாச்சு. எங்கள் அப்பாவுக்கு வந்துட்டு கம்பெனிலேருந்து ஒரு gift கொடுத்துருப்பாங்க. வருஷம் வருஷம் எல்லாருக்குமே கொடுக்கறது தான். நாங்களும் எங்கள் அப்பாவுக்கு நிறைய gift பண்ணியிருக்கோம். ஆனால் எங்கள் அப்பாவோட ரிக்வஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, வீடியோவில் வந்து நம்ம பர்சனல் கிஃப்ட்ஸ்லாம் காட்டக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க எங்கள் அப்பா. அதனால் எங்கள் அப்பா வந்து கம்பெனியில் கொடுத்தது மட்டும் நம்ம வந்துட்டு பிரித்து காட்டலாம் அப்படின்ட்டு உங்களுக்காக வந்துட்டு காலையிலேருந்து பிரிக்காமல் நான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன். இப்போ இந்த இதை பிரித்து என் தம்பி காட்ட போகிறான். வருஷம் வருஷம் எங்கள் அம்மாவுக்கு வந்துட்டு கொஞ்சம் எங்கள் அம்மாவுக்கு வந்துட்டு யூஸ்ஃபுல்லாக இருக்க மாதிரி தான் அவங்களாம் வந்து gift தருவாங்க. அது என்ன மேட்டர்னு எனக்கு தெரியல. எங்கள் அப்பா கேட்ட மாதிரி ஒரு gift கூட வந்ததில்லை இது வரைக்கும் நான் பார்த்ததில்ல. ஸோ இந்த வருஷம் தான் நான் இது வரைக்கும் பிரிக்காமல் கிஃப்ட்டை வச்சிருக்கேன். இப்போ என் தம்பி இதை பிரித்து காட்ட போகிறான். கார்டு இந்த கிஃப்டோட சேர்த்து இந்த கிரீட்டிங் கார்டு ஒன்று கொடுப்பாங்க. அந்த கிரீட்டிங் கார்டை நான் படிச்சு காட்டேன். கிஃப்ட்ல கிஃப்ட் வந்து என் தம்பி பிரிச்சு காட்டு. ஏய் பிரிச்சு பாருங்க.
வாழ்த்துக்கள் கூறி அனைவருக்கும் நன்றி நன்றி.
பார்க்க எல்லாரும் சூப்பரா லெட்டர் மாதிரி இருக்கு. Wow. Dear Albert Edison, Edison, wishing you a wonderful birthday and and a year of good health, happiness and success. twenty May twenty-seven, two thousand twenty-four. Happy birthday. யார் சைனு?
எம்டி.
இந்த வருஷம் தான் வந்துட்டு எங்கள் அப்பாவுக்கு யூஸ் ஆகுற மாதிரி அயன் பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. எங்கள் அப்பா வந்து நினச்சிக்கிட்டே இருந்தாங்க புதுசாக ஒரு அயன் பாக்ஸ் வாங்கணுன்ட்டு. யார்கிட்ட சொன்னாங்கன்னு தெரியல, வாங்கி தந்திருக்காங்க. அப்பா நீங்கள் பார்த்து குத்துக்க போகிறோமா? So beautiful, so elegant, just looking like a wow. Okay friends, இதான் வந்து எங்கள் அப்பாவுக்கு அந்த gift. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா இன்னொரு gift வந்து வந்திருக்காங்க. அது கிஃப்ட்னு சொல்ல முடியாது.
ஹலோ, இங்க காட்டுங்க. அது கிஃப்ட்னு சொல்ல முடியாது.
அதிசயமா எங்க அப்பா கம்பெனில வந்து பாத்தீங்கன்னா சாக்லேட் வந்து கொடுத்துருக்காங்க. எல்லாருக்கும் இந்த வருஷத்துல இருந்து கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. எங்க அப்பா வந்து பாத்தீங்கன்னா பாக்கெட்டோட வீட்டுக்கு கொண்டு வந்துட்டாங்க. கிஃப்டை மட்டும் தான் எங்களால பிடிக்காம வந்து வந்துச்சு. இப்போ சாக்லேட் இங்க மூணு செ செல்லங்கள் இருக்காங்க, எங்களால முடியல. ஸோ அதனால நாங்கள் பிரிச்சிட்டோம். உங்களுக்கு பதிலா நீங்க எடுத்துக்கோங்க, உங்களுக்கு பதிலா நானே எடுத்துக்கிறேன்.
பாய்.
பாய். அடுத்த ஒரு நல்ல வீடியோல பார்ப்போம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பாய்.